திருவள்ளூரில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடக்கும் பாமக மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பொருளாளர் திலகபாமா, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றார்கள். இந்த கூட்டத்தில் அறிவுசார் சங்கம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் மேடையில் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், என் மீது கோபமோ வருத்தமோ இருந்தால் மன்னித்து விடுங்கள் என தந்தையிடம் மன்னிப்பு கேட்டார். மேலும் அவர் 100 வருடம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் எனவும், தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது ஒன்றும் பெரிதல்ல, வருத்தப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், டென்ஷன் ஆகாதீர்கள், நீங்கள் உருவாக்கிய கட்சி இது, இன்று நீங்கள் தேசிய தலைவர், நீங்கள் கோபப்படக்கூடாது, கடினமான காலங்களை கடந்து வந்தவர், பல தியாகங்களை செய்தவர் ராமதாஸ். ராமதாஸ் 100 ஆண்டுகள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என சொல்லுங்கள், மகனாக நான் செய்கிறேன். நீங்கள் உருவாக்கிய கட்சி இது, உங்கள் கனவுகளை நனவாக்குவோம் என்று பேசியுள்ளார். இதனை வைத்து பார்க்கும்போது இது தந்தை மகன் இடையிலான மோதலை தற்காலிகமாக தணிக்க முயற்சியாக இருக்கலாம். ஆனால் பாமகவில் உள்ள உட்கட்சி பிளவு முழுமையாக தீர்க்கப்படவில்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. இது 2026 தேர்தலில் கட்சியின் செயல்பாடு மற்றும் கூட்டணி முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் எனவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.